ஓம் நமோ நாராயணாய நம. என் கண்ணாடியை எங்கேயோ வச்சுட்டேனே. ஃபோனு இங்க இருக்கு. சாமி பாட்டு ஏதாவது போடலாம். ஏமா லக்ஷ்மி, என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
ம்.
ஏமா லக்ஷ்மி, இன்னுமா பால் காய்ச்சிட்டு இருக்க? சீக்கிரமா வா.
வரேங்க. பால் காஞ்சிருச்சு, 2 நிமிஷம் இருங்க, எடுத்துட்டு வரேன். இந்தாங்க பால்.
ஆ எங்க?
இந்தாங்க, கொஞ்சம் சூடா இருக்கு, பார்த்து குடிங்க.
ஆ என்னம்மா இது?
என்னாச்சுங்க?
உனக்கு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், பாலில் சர்க்கரையை அதிகமாக போடாத, கம்மியாக போடுன்னு.
இன்னைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க, இனிமே அப்படி நடக்காம நான் பாத்துக்கிறேன்.
ம் சரிம்மா. நீ குடிச்சிட்டியா?
ஆ, குடிச்சிட்டேங்க.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும், கொஞ்சம் இங்கே வந்து உட்காரு.
ஆ, சொல்லுங்க.
இன்னைக்கு ஊர்லேருந்து எனக்கு ஃபோன் வந்திருந்தது.
ம், அப்படியா? எப்போ வந்ததுங்க? என்கிட்ட நீங்க சொல்லவே இல்லையே எதுவும்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஃபோன் வந்தது. ஊர்ல சின்னவ இருக்கால்ல, அதான் நம்ம சத்யா நம்ம வீட்டுக்கு வரானா, அதுக்கு தான் ஃபோன் பண்ணாங்க.
அப்படிங்களா? உங்க தம்பி எப்போ வராருங்க?
அவன் நேத்தே கிளம்பிட்டாமா, இன்னைக்கு வந்துருவான். ஏதோ எக்ஸாம்க்காக வரானா, ஒரு 5 நாள் இங்கே தான் இருப்பானா.
ஆ, சரிங்க, அவர் வர்றதுக்குள்ள நான் சாப்பிட ஏதாவது ரெடி பண்ணி வைக்கிறேன்.
என் தம்பிக்கு முறுக்குன்னா ரொம்ப இஷ்டம். அவ வர்றதுக்குள்ள எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிரு என்ன?
ம், கண்டிப்பா செய்றேங்க.
ஆ
சரிங்க, நான் சமையல் ஆரம்பிக்கிறேன்.
ஆ சரி. லக்ஷ்மி, சரி வேண்டாம், தண்ணி தாகமா இருக்கு. அவளை எதுக்கு கூப்பிட்டு கஷ்டப்படுத்திட்டு, நானே தேடி எடுத்துக்கிறேன்.
எங்க போச்சு அது? அம்மா லக்ஷ்மி, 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 கொஞ்சம் சீக்கிரம் வாயே.
ஐயோ, என்னாச்சுங்க? நீங்க எதுக்கு எழுந்திருச்சீங்க? என்ன கூப்பிட்டு இருந்தா நான் எடுத்து கொடுத்துருப்பேன்ல. பாருங்க, தேவையில்லாம விழுந்துட்டீங்க.
உன்னை கஷ்டப்படுத்த வேண்டாமேன்னு தண்ணி பாட்டில தேட வந்தேன், கீழே விழுந்துட்டேன்.
பாத்துங்க, பாத்து எழுந்துருங்க. மெல்லமா மெல்லமா வந்து உட்காருங்க. அடி எதுவும் பட்டுதா?
பரவாயில்ல விடுமா.
ஐயோ,
நீ உட்காரு.
ஏங்க இப்படி பண்ணீங்க? எழுந்துக்க வேணான்னு சொன்னேன்ல. என்னை கூப்பிட்டு நான் வந்திருப்பேன்ல. ஐயோ, கெமிக்கல்னு சொல்றீங்க, எனக்கு பயமா இருக்குங்க.
ம் ம்
நீங்க ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும். அவார்டெல்லாம் முக்கியம் கிடையாது, நீங்க நல்லா இருக்கணும், அதான் எனக்கு தேவை.
ம் ம் ம். ஓகே டார்லிங், நீ என் கூட இருக்கிறப்போ எனக்கு எந்த பயமும் இல்லை. ஆமா, இன்னைக்கு என்ன இவ்வளோ ஸ்பெஷலாக ரெடியா இருக்க?
உங்களுக்கு தெரியாதா?
நிஜமா தெரியாது.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
என்னவா இருக்கும்? இன்னைக்கு என் பிறந்த நாள் கூட இல்லையே. உன் பிறந்த நாளும் இல்லை. என்னன்னு தெரியல டார்லிங், நீயே சொல்லு.
ஐயோ, சரியான லூசு. இன்னைக்கு நம்ம வெட்டிங் டே.
ஓ ஓ
சரி வாங்க சாப்பிடலாம்.
ம். ஆ ஆ.
அண்ணி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ, நான் ரொம்ப நல்லா இருக்கேன். அது இருக்கட்டும், முதல்ல நீ எப்படி இருக்கேன்னு சொல்லு. அம்மா எப்படி இருக்காங்க? அக்கா எப்படி இருக்காங்க? தங்கச்சி எப்படி இருக்கா? அப்பா எப்படி இருக்காரு? எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
அண்ணி எல்லாரும் நல்லா இருக்காங்க. அண்ணன் எப்படி இருக்காரு?
வா, உள்ள வந்து பாரு.
ஆ சரிங்க அண்ணி.
என்னங்க, நம்ம சத்யா வந்திருக்கான்.
அப்படியா? வாடா சத்யா.
அண்ணா இங்க இருக்கேன். எப்படி இருக்கீங்க அண்ணா?
நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேண்ணே.
ஆஹா, டேய், உன்னை கண்ணால பார்க்குற பாக்கியம் எனக்கு இல்லடா.
சரி விடுங்க அண்ணே, வருத்தப்படாதீங்க.
சும்மா இருங்க.
பிரயாணம்லாம் நல்லா இருந்துச்சாடா?
ஆ
ஊர்ல நம்ம சொந்தக்காரங்களாம் நல்லா இருக்காங்களா?
ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்கண்ணே.
ம், உட்காரு.
உட்காரு சத்யா.
ஆ சரிங்க அண்ணே.
சத்யா, உனக்கு பிடிக்குன்னு உங்க அண்ணன் முறுக்கு செய்ய சொன்னாரு.
ஆ ஆ
நான் உனக்காக செஞ்சு வச்சிருக்கேன். நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருங்க, நான் உள்ள போய் கொண்டு வரேன்.
ஆ ஆ சரிங்க அண்ணி.
என்ன?
அப்புறம் வேற என்னடா விசேஷம்?
ம் எல்லாம் வழக்கம் போல தானே.
அப்புறம் நம்ம வயல்ல விளைச்சலெல்லாம் எப்படி இருக்கு?
ஆ எல்லாம் நல்லா தானே இருக்கு.
ம் ம். அது போதும்டா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம்
அம்மா, எப்போ உனக்கு பரீட்சை?
நாளன்னைக்கு அண்ணே.
ம், நல்லா எழுதணும் என்ன?
ஆ சரிங்க அண்ணே, நான் பார்த்துக்கிறேன்.
ம்,
இந்தா சத்யா, சாப்பிடு.
சாப்பிட்றா.
ம் அண்ணா இந்தாங்கண்ணே.
எனக்கு எதுக்குடா? அ, ம், அ,
இந்தாங்க அண்ணி, நீங்களும் சாப்பிடுங்க.
சத்யா, நீ சாப்பிடு.
ஆ அ
அ, அ,
அண்ணா. ஆ
ஆ, ஆ, நல்லா சாப்பிடு.
சத்யா, இன்னொன்னு சாப்பிடு.
ஆ ஆ ஐயோ, அண்ணி செம்மையா இருக்காங்க. எப்பவும் அண்ணி நான் தூரத்துல இருந்து தான் பார்த்துருக்கேன். இவ்வளோ அழகா இருப்பாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. ஏதாவது பண்ணியே ஆகணும்.
என்ன யோசிக்கிற? குடிக்க தண்ணி வேணுமா?
ஆ வேண்டாம் அண்ணி, இங்கே தான் இருக்கு, நானே எடுத்துக்கிறேன்.
லக்ஷ்மி, இவனுக்கு அவ ரூமை காட்டு. களைச்சு போய் வந்திருப்பான், போய் குளிச்சுட்டு ரெஸ்ட் எடுக்கட்டும்.
ம், சரிங்க, நான் பாத்துக்கிறேன்.
ம்
வா சத்யா.
ம் சரிண்ணே.
ம். ஆ, பார்த்து போடா, நல்லா குளிச்சுட்டு ரெஸ்ட் எடுத்துக்கோ.
ஆ ஓகேண்ணே.
ம்.
அப்பா, ஃப்ரண்ட் மட்டும் இல்லை, பேக்கை பார்த்தா கூட எனக்கு பைத்தியமே பிடிக்குது. அண்ணியோட இடுப்பை பார்த்தா எவ்வளோ அழகா இருக்கு. அந்த எக்ஸாம் இருக்கட்டும், முதல்ல இந்த எக்ஸாம்ல பாஸ் ஆகணும்.
ஆ, என்ன சத்யா, ஏதாவது வேணுமா?
ஒன்றும் இல்லை அண்ணி, உங்க வேலை முடிஞ்சா அப்படியே இங்கே உட்காரலான்னு தான்.
வா சத்யா, வந்து உட்காரு, நம்ம வீடு தானே.
ஓகே அண்ணி.
உட்காரு சத்யா, இதுக்குள்ள நான் இதெல்லாம் சரி பண்ணிடுறேன்.
ஆ
பூந்தொட்டியெல்லாம் தூசி படிஞ்சிருக்கு, க்ளீன் பண்ணிட்டு வரேன். இப்ப பார்த்தா ரொம்ப அழகா இருக்கு.
அண்ணி உட்காருங்க. பரவாயில்ல உட்காருங்க.
இல்ல பரவாயில்ல, இருக்கட்டும்.
கண்டிப்பா நீங்க உட்காரணும்.
சரி உட்கார்றேன்.
ஆ
என்ன விஷயம் சொல்லு சத்யா.
அண்ணி, பாவம் நீங்க அண்ணன் கூட கஷ்டப்படுறீங்க போல இருக்கு.
இதுல என்ன கஷ்டம் இருக்க போகுது? பொண்டாட்டியா அது என் கடமை தானே.
அது இல்லைங்க அண்ணி, ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கேயாவது வெளியில போகும்போது அண்ணனால உங்களுக்கு ரொம்ப கஷ்டம் இல்லை அண்ணி?
என்ன பண்றது சத்யா, எல்லாம் என் தலையெழுத்து.
அண்ணி சொல்றேனேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க அண்ணி.
ஐயோ, என்ன அப்படி சொல்ற சத்யா? அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
ம் இப்படிதான் அண்ணி, என்னால மறைச்சு பேச முடியாது. என் மனசுல இருக்கிறத நான் சொல்லிடுவேன்.
சரி, நீ எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணு.
ம்
நாளைக்கு எக்ஸாம் இருக்குல்ல, நல்லா படிக்கணும்.
ம் சரிங்க அண்ணி.
நீ நல்லா படி, உங்க அண்ணன் விஷயத்த நான் பாத்துக்கிறேன்.
ஆ ஆ சரிங்க அண்ணி.
ம். என்ன இந்த சத்யா இப்படி பேசுறான்? தெரிஞ்சு பேசுறானா தெரியாம பேசுறானா என்னவோ எனக்கு ஒன்னும் புரியல.
வா.
ம். ஆ. ம். ஆ. ம். ம்.
ஆ, ஒரு சூப்பர் ஐடியா வந்திருக்கு. அதுதான் கரெக்டா வரும்.
ஆ.
அண்ணி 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 அண்ணி, கீழே விழுந்துட போறீங்க பாத்து.
ஆ. ஐயோ பரவாயில்ல விடு, நானே பாத்துக்கிறேன்.
இல்ல நீ கீழே விழுந்தாலும் விழுந்துருவீங்க. நீங்க தொடங்க, நான் பிடிச்சிக்கிறேன்.
சத்யா ப்ளீஸ், நான் பாத்துக்கிறேன்றல்ல.
இல்ல நீ, நான் பிடிச்சிக்கிறேன். நீங்க உங்க வேலையை பாருங்க.
சரி ஓகே சத்யா, நீ பிடிச்சிக்க.
ஆ ஆ சரிங்க அண்ணி. நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் என் வேலையை பார்க்கறேன். ஆ ம் ம்
சத்யா கொஞ்சம் அப்படி போ.
ஆ நான் வேணா பிடிக்கட்டுமா அண்ணி?
தேவையில்லை, நானே இறங்குவேன்.
பாத்து நீ.
சத்யா நீ எக்ஸாம் ப்ரிப்பேர் ஆகு, இதெல்லாம் கண்டுக்காத.
சரிங்க அண்ணி.
போ, போய் படிக்கிற வேலையை பாரு.
ம். அண்ணி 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 அண்ணி, பல்லி அண்ணி, அங்க பல்லி இருக்கு அண்ணி.
ஏய் ஏய் விடு, என்ன பண்ற நீ?
அண்ணி எனக்கு பல்லினா ரொம்ப பயம் அண்ணி.
ஏய் ஏன் பயப்படுற?
அண்ணி
சின்ன பள்ளி தானே சத்யா அது. என்ன நீ போய் உக்காரு, சொன்னா கேளு.
ஆ எனக்கு பயமா இருக்கு அண்ணி. பல்லியாவது கரப்பாம்பூச்சியாவது, நான் நினைச்சதை பண்ணிட்டேன்ல.
சத்யா ஏன் இந்த மாதிரி நடந்துக்கிறா? வேணும்னு தான் பண்றானா? திடீர்னு வந்து என்ன அப்படி கட்டுப்பிடிக்கிறான்? இந்த விஷயம் அவருக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான். இவனுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியல. ஏன் தான் அப்படி நடந்துக்கிறானோ? என்னங்க டிஃபன் சாப்பிடுங்க.
ம் ம்
இந்தாங்க புடிங்க.
ஆ, நீ சாப்பிட்டியா?
சாப்பிட்டேங்க. என்னங்க உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணுங்க.
என்ன விஷயம்மா?
தப்பா நினைக்க மாட்டீங்கல்ல?
நான் ஏன் தப்பா நினைக்க போறேன், சொல்லு.
நம்ம சத்யா நடந்துக்கிறது எதுவும் சரியில்லைங்க.
ஏன், என்ன நடந்தது?
அது என்னன்னா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பல்லிய பார்த்து பயந்து போய் என் இடுப்பை பிடிச்சிட்டாங்க. வேணும்ட்டு அவன் அப்படி பண்ணானோ இல்ல பயத்தால அப்படி பண்ணானோ எனக்கு சுத்தமா புரியலங்க.
அவனுக்கு சின்ன புள்ளையிலிருந்து பல்லின்னா பயம். அவனை போய் இப்படி தப்பா நினைச்சிட்டியே. அப்படி நினைக்காத, தப்பு.
ஆமாங்க, அப்படித்தான் இருக்கும். நான் தான் அவனை தேவையில்லாம தப்பா நினைச்சிட்டேன்.
ம் சரி, நீ போய் உன் வேலையை பாரு.
ஆ, என்னங்க, நம்ம சத்யா வந்திருக்கான் போல இருக்கு.
ம்
நான் போய் கதவை திறக்கிறேன், நீங்க சாப்பிடுங்க.
ம் சரி சரி, நீ போ.
சத்யா, டிஃபன் சாப்பிடவா?
ஆ தோ வரேன் அண்ணி.
சத்யா,
அப்பா, இனிமே என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஓ அண்ணி, நீங்கள் என்ன வேணா நினச்சி.
ஏய் சத்யா, ஏன் இப்படி நடந்துக்கிற? உனக்கு புரியலையா? உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? வெக்கமா இல்ல? உறவு முறைய மறந்துட்டியா? நீ எல்லாம் மனுஷன் தானா? அறிவில்லையா உனக்கு? அம்மா மாதிரி பார்க்க வேண்டிய அன்னிக்கிட்டே தப்பா நடந்துப்பியா? இந்த விஷயம் மட்டும் உங்க அண்ணனுக்கு தெரிஞ்சது அப்புறம். சீச்சி, நீ எல்லாம் ஒரு மனுஷனா?
அண்ணி என்னை மன்னிச்சிருங்க அண்ணி, ப்ளீஸ் அண்ணி.
சி, முதல்ல தள்ளி போய் நில்லு.
அண்ணி ப்ளீஸ் அண்ணி, அண்ணன்கிட்ட மட்டும் சொல்லிடாதீங்க அண்ணி. நான் இப்பவே திரும்ப ஊருக்கு போயிடுறேன் அண்ணி. அண்ணன்கிட்ட மட்டும் சொல்லிடாதீங்க ப்ளீஸ் அண்ணி, என்னை மன்னிச்சிருங்க.
இடியட். சி, பொம்பளை பொறுக்கி.
ம் லக்ஷ்மி, சத்யாவுக்கு டீ கொடுத்தியா?
சத்யா கிளம்பி போயிட்டாங்க.
கிளம்பி போயிட்டானா? ஓ, எங்கேயாவது வெளியே போயிருக்கானா?
இல்ல, அவங்க வீட்டுக்கு போயிட்டான்.
என்னது, வீட்டுக்கு போயிட்டானா?
ஆமாங்க, வந்த வேலையை மறந்துட்டு பண்ணக்கூடாத வேலையெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். வெக்கப்பட்டு ஓடி போயிட்டான்.
என்ன லக்ஷ்மி, நீ என்ன சொல்ற? நடந்தது கொஞ்சம் தெளிவா சொல்லு.
சில உண்மைகள் கசப்பாதான் இருக்குங்க. இந்த மாதிரி நிலைமை வரும்னு, உங்ககிட்ட இந்த மாதிரிலாம் சொல்ல வேண்டி வரும்னு நான் நினைச்சு கூட பார்க்கலங்க.
முதல்ல என்ன நடந்ததுன்னு சொல்லு.
சத்யா என்கிட்ட தப்பா நடக்க பாக்குறாங்க. ஒரு முறையெல்லாம் மறந்துட்டு என் மேலேயே கை வச்சுட்டாங்க.
நடந்தது கொஞ்சம் தெளிவா சொல்லு. ஆ ஆ ஆ ஆ ஆ.
சமூகத்தில் உறவு முறைக்கு மரியாதையே இல்லாமல் போயிருச்சு. கடவுள் என்னோட பார்வையை பறித்து நல்லது தான் பண்ணியிருக்காரு. இல்லைன்னா இந்த மாதிரி கொடுமையெல்லாம் என் கண்ணால் பார்க்க வேண்டியதாக இருக்கும். என்ன பண்ணுறது, எல்லாம் என் தலையெழுத்து. இந்த மாதிரி கொடுமையெல்லாம் நமக்கு ஏன் தான் நடக்குதோ? கடவுள் என் கண்ணை பறிச்சுட்டு இந்த மாதிரி கஷ்டத்தையும் கொடுக்குறாரு.
என்னால உங்க குடும்பத்துல பிரச்சனை வந்ததுக்கு என்ன மன்னிச்சிருங்க.
மன்னிப்பு கேட்க வேண்டியது நீ இல்லை, கண்ணு தெரியாத நான், இளமையா இருக்கிற நீ, காளை மாடு மாதிரி இருக்கிற சத்யாவை கூப்பிட்டதுக்கு. இந்த மாதிரி விஷயம் எல்லாம் நம்ம வீட்டில் மட்டும் இல்லை, சமுதாயத்தில் எல்லா இடத்துலையும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. காரணம் இந்த சமுதாயம். நல்லதை சொல்ல முடியாத இந்த சமுதாயம் அருவருப்பான விஷயங்கள் சோஷியல் மீடியாவில் இருக்கிறதுனால இளைஞர்கள் கௌரவமான வாழ்க்கையை வாழறதை விட்டுட்டு மிருகம் மாதிரி நடந்துக்கிறாங்க. மாறாது, மாறாது, இந்த சமுதாயம் மாறவே மாறாது. நாம ரெண்டு பேரும் அதுக்காக என்ன பண்ண முடியும்? காலந்தான் அவங்கள மாற்றணும். அதுக்காக நாம் வேதனை பட தான் முடியும். நல்ல மக்களும் இந்த உலகத்தில் இருக்க தான் செய்கிறாங்க. நாம் கவலைப்படுறதுனால எதுவுமே மாறாது. இந்த சமுதாயத்தில் நம்மளால் எதுவுமே மாற்ற முடியாது. மாறுற வரைக்கும் நாம தான் தைரியமாக இருக்கணும், சரியா? இந்த சமுதாயம் கண்டிப்பாக மாறும். மாறணும்னா மறுபடியும் பழைய பழக்கங்கள் தான் வரணும்.
வருத்தப்படாதீங்க. இனிமேயாவது நாம கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கணும்.
சரி லக்ஷ்மி.
யார நம்பணும்னாலும் பயமா இருக்குங்க.
ம்.